தங்கமே, உன்னுடைய நீண்ட நாள் குழப்பத்திற்கு தீர்வு உன் அப்பன் இன்று கொண்டு வந்திருக்கின்றேன். உன்னுடைய வாழ்க்கை பிரச்சனை ஒன்று தொடர்ந்து நடந்து கொண்டிருக்கின்றது. இந்த பிரச்சனைக்கு காரணம் தெரியாமல் என்ன என்று நீ தவித்து கொண்டிருக்கின்றாய். எதற்காக இந்த பிரச்சனை வருகிறது என்று புரியாமல் விழி பிதுங்கி நின்று கொண்டிருந்தாய். என் பிள்ளையே, இந்த அப்பன் இன்று அதற்கான காரணத்தை வெளிப்படையாக சொல்லிவிடப் போகின்றேன். உன்னை சுற்றி என்ன நடக்க கொண்டிருக்கின்றது, என்ன நடக்கப் போகிறது என்று புரியாமல் நீ தவித்து கொண்டு இருக்கின்ற இந்த நேரம், இந்த வாழ்க்கையில் உன் அப்பன் என்னோடு சேர்ந்து உனக்கான நிறைவான மகிழ்ச்சியை கொடுக்கவும் அல்லாமல் உன்னை சுற்றி வந்த இந்த ஆபத்திலிருந்து அப்பன் ஒரு விஷயத்தின் தலையிடுகிறான் என்றால் அது ஒரு முறைக்கு பல முறை யோசித்து விட்ட பிறகுதான், ஒரு முறைக்கு நூறு முறை யோசித்து விட்ட பிறகுதான் இதனை உன் அப்பன் நான் யோசித்து இருக்கின்றேன், உன்னிடத்தில் சொல்ல வந்திருக்கின்றேன். யோசனைகள் அதிகமாக இருந்தது சில நாட்களாகவே. என் பிள்ளை மட்டும் ஏன் எப்பொழுதுமே சந்தோஷம் இல்லாமல் தொற்றிக் கொண்டிருக்கின்றாய்? இந்த அப்பனுடைய இதிலிருந்து மீண்டு வரவே முடியாதா? இனிமேல் என் பிள்ளை வாழ்க்கையில் இப்படியே முடிந்து விடுமோ என்கின்ற ஒரு எண்ணம் வந்துவிட்டது. இந்த நேரத்தில்தான் நான் உன் முன்னால் வந்து உனக்கு சொல்ல நினைத்த விஷயங்கள் இந்த வாழ்க்கையில் மேலும் மேலும் இருந்து உனக்கான பல நன்மைகளை கொடுக்கின்றது. ஆனாலும் என்ன வேண்டும் ஏது வேண்டும் என்பது நம்முடைய மனநிலையை பொறுத்துதான் நம் கைகளில் வந்து சேர்கிறது என்பதை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் பிள்ளையே, உன்னுடைய உடன் பிறந்த உறவினால் உன் வாழ்க்கையில் ஒரு பிரச்சனை வருகின்றது எனும்பொழுது அதை நீ நிச்சயமாக என்னவென்று தெரிந்து கொள்ள வேண்டும். இந்த அப்பன் சொல்வதை நம்பினாலும் சரி நம்பாவிட்டாலும் சரி, நான் சொல்வது மட்டும்தான் உண்மை என்று உன் வாழ்க்கையில் இந்த நிலையில் இருப்பதற்கு இவர்தான் காரணம் உனக்கு ஏற்படுத்தி இருக்கின்றார். ஒவ்வொரு பிரச்சனைகளுக்கும் இவர்தான் காரணம். உன்னை சுற்றி நடக்கின்ற எல்லா விஷயமும் இந்த வாழ்க்கையில் உனக்கான நன்மைகளை கொடுத்து மேலும் மேலும் உனக்கான நம்பிக்கையை கொடுத்து காத்து கொண்டிருக்கின்றது. எந்த சூழ்நிலையும் தாண்டி வந்தாலும் எப்பேற்பட்ட பிரச்சனைகளையும் கடந்து வந்தாய் என்று சற்று நீ சிந்திக்க வேண்டும். உடன் பிறந்த உறவுகள் எல்லோரும் ஒன்று போல இருப்பதில்லை. உடன் பிறந்தவர்கள் எல்லாம் முன்பு எப்படி இருந்தார்கள் தெரியுமா? ஒருவர் மற்றொருவர் அத்தனை பேரையும் தாங்கி நிற்பார்கள். குடும்பத்தின் மூத்தவராக இருப்பார்கள். மற்ற உடன் பிறந்தவர்களை எல்லாம் தன் பிள்ளை போல காத்து நிற்பார்கள். அவர்கள் குடும்பத்தின் அத்தனை உதவிகளையும் செய்து கொடுப்பார்கள். தன் பிள்ளைகள் நடு தெருவில் நிற்கும், ஆனால் தன்னுடன் பிறந்தவர்களின் குழந்தையை தூக்கி சுமப்பார்கள். இப்படியெல்லாம் இருந்த காலம் உண்டு. அதிலும் சில நேரங்களில் சிறுவராக இருப்பார்கள். பெரியவர்களை தன் பெற்றவர்களாக மதிப்பதும் வளர்த்த பிறகு எல்லா விஷயங்களையும் அவர்களுக்காக செய்து கொடுப்பதுமாக இருந்து கொண்டு இருந்தார்கள். இப்படியெல்லாம் உடன் பிறந்த உறவுகள் இருக்க காலம். ஆனால் இப்பொழுது இருக்கின்ற உடன் பிறந்த உறவுகள் எல்லாம் என்ன செய்கின்றார்கள் தெரியுமா? எதற்கெடுத்தாலும் சண்டைகளும் சச்சரவுகளும், எதற்கெடுத்தாலும் பிரச்சனைகள், எந்த சூழ்நிலையாக இருந்தாலும் வேதனைகளை கொடுப்பது என்று வாழ்க்கையில் எந்த நேரத்திலும் துன்பத்தோடு மட்டும்தான் இருந்து கொண்டிருக்கின்றார்கள். ஒரு நொடி பொழுது கூட இந்த வாழ்க்கையில் நிம்மதி இல்லை. ஒரு நொடி பொழுது கூட இந்த வாழ்க்கையில் எந்த பிரச்சனைகளாலும் இருந்தாலும் அதில் தன் தலையை உருட்டி கொண்டிருக்கின்றது. இப்படியாக இந்த வாழ்க்கை இருந்து கொண்டிருக்கின்ற இந்த நேரத்தில் மேலும் மேலும் இந்த வாழ்க்கையில் என்ன நடக்கும் என்று யோசித்து கொண்டிருக்கின்ற இந்த சமயத்தில் இந்த வாழ்க்கையில் உனக்கு என்ன கொடுக்கின்றது என்பதை யோசித்து பார்க்க வேண்டிய நேரம். எதற்காக இத்தனை போட்டியும் பொறாமையும், எதற்காக இத்தனை கஷ்டங்கள் என்று நினைத்து நினைத்து வேதனைப்படுகின்ற அளவிற்கு இந்த வாழ்க்கையில் உனக்கு பல துன்பங்கள் கொடுத்து விட்டது. நினைத்து கூட பார்த்து முடியாத அளவிற்கு கஷ்டங்களை சந்தித்து இருக்கின்றாய். இந்த வாழ்க்கையில் அடுத்தது என்னவென்று என் பிள்ளை யோசித்து கொண்டிருக்கும் நேரம் இது என்ன நடந்தாலும் இந்த வாழ்க்கையில் என்னவாகும் என பல எண்ணங்கள் உனக்குள் ஓடிக்கொண்டே இருக்கின்றது. நான் இருந்து உனக்கு கொடுக்க வேண்டும் என்று நினைப்பது எல்லாம் சர்வ நிச்சயமாக என் குழந்தை நீ தெளிவாக பெற்று கொள்ளத்தான் வேண்டும். இந்த அப்பன் ஒரு விஷயத்தில் உனக்காக முடிவினை எடுக்கின்றேன் என்றால், இந்த அப்பன் ஒரு விஷயத்தில் உன்னை சுற்றி ஒரு விஷயத்தை முடிவு செய்கின்றேன் என்றால், நிச்சயமாக இருக்கையில் ஏதோ ஒரு ஆபத்தில் உன்னை நெருங்கி கொண்டிருக்கின்றது என்று உன்னை சுற்றி வருகின்ற அந்த ஆபத்திலிருந்து இந்த வாழ்க்கையை எப்படியாவது மீட்டெடுக்க வேண்டும் என்று அர்த்தம். நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் ஏதோ ஒரு ஆபத்து உன்னை நெருங்கி கொண்டிருக்கின்றது என்று அர்த்தம். உன்னை சுற்றி வருகின்ற இந்த ஆபத்தில் இந்த வாழ்க்கையை எப்படியாவது மீட்டெடுக்க வேண்டும் என்று அர்த்தம். எதிர்பாராத திருப்பங்களோடு நீ செய்ய நினைக்கின்ற விஷயங்கள் எல்லாம் உடன் இருக்கின்றவர்களால் வருகின்ற பிரச்சனைகளை எல்லாம் என்னவென்று யோசித்து பார்க்கின்றாயா? என் பிள்ளையே, உடன் பிறந்தவர்கள் உதவி செய்யவில்லை என்றாலும் பரவாயில்லை, எந்த காலத்திலும் தொந்தரவுகள் கொடுக்காமல் இருந்திருக்க வேண்டுமானால் அவர்கள் அவர்கள் வாழ்க்கையில் என்ன நடக்கிறது என்று பார்ப்பதை விட உன்னுடைய வாழ்க்கையில் என்ன நடக்கிறது என்பதை எட்டி பார்க்கத்தானே செய்கின்றார்கள். தன்னுடைய முதன்மையான குறிக்கோளாக அதனை வைத்திருக்கின்றார்கள். அவர்களின் எண்ணங்கள் எப்பொழுதும் இப்படித்தான் இருந்து கொண்டிருக்கின்றது. இது வருகின்ற சூழ்நிலைகள் உனக்கு எதிர்வருகின்ற நாட்கள் நன்மை கூறியதாக மாற்றிவிட வேண்டும். ஆனால் உடன் பிறந்தவர்கள் இது போன்ற துரோகங்களை செய்யும் பொழுது அதை யாராலும் அவ்வளவு சுலபமாக ஏற்றுக்கொள்ள முடியாது. அப்பன் என்னதான் செய்து விட்டார்கள் என்பதை முதலில் சொல்லிவிட்டு அதன் பிறகு மற்ற விஷயங்களை சொல்லலாமே என பதட்டமாக இருக்கின்றார் என்று என் குழந்தை நினைக்கின்றாய் அல்லவா? என் தங்கமே, உனக்குள் இருக்கின்ற இந்த பதட்டம், உனக்குள் இருக்கின்ற இந்த எண்ணங்கள் இவை எல்லாமே ஒன்றாக சேர்ந்து மேலும் மேலும் இந்த வாழ்க்கையில் உனக்கான நன்மையை கொடுக்க என்னவெல்லாம் செய்ய முயற்சி செய்ய வேண்டுமோ அதையெல்லாம் செய்து கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் சுற்றி இருக்கின்ற சில மனிதர்கள் நடவடிக்கைகள் உன் மனதிற்கு அதிகப்படியான வேதனையை கொடுக்கின்றது. என்ன நடக்கிறது, எது நடக்கிறது, நாம் என்ன தவறு செய்து விட்டோம், இவர்கள் எதற்காக நம்மை எதிரொலியாக பார்த்து கொண்டிருக்கின்றார்கள், எதிராக நினைக்கின்றார்கள், மிக பெரிய காரணமாக இருக்கின்றதே. உன்னுடைய உடன் பிறந்தவர்தான். உன் உடன் பிறந்த உறவின் மனநிலை என்னவென்று இப்பொழுது உன் அப்பன் சொல்லுகின்றேன். யாருடனாவது அவர்கள் நல்லபடியாக பேசுகின்றார் என்றால் அவரோடு உனக்கு நட்பு வளர்த்து விடக்கூடாது. அப்படி ஒரு நட்பு உனக்கு விதைத்து விட்டாலும் கூட விதையில் வளர்கிறது என்றாலும் அதை எடுப்பதற்கு என்னவெல்லாம் செய்ய வேண்டுமோ அதையெல்லாம் செய்து கொண்டிருக்கின்றார்கள். நிச்சயமாக செய்வார்கள். இந்த வாழ்க்கையில் நடக்கின்ற எல்லா உண்மைகளையும் நீ சரியாக புரிந்து கொள்ள வேண்டிய நேரம். எப்பேற்பட்ட கஷ்டங்களும் எப்பேற்பட்ட சூழ்நிலையும் இந்த வாழ்க்கையில் எதையும் விட்டு கொடுக்காமல் நீ உன் வாழ்க்கையின் வேலையை உண்டு என்று இருந்து கொண்டிருக்கும் பொழுது வேண்டும் என்றே இவர்கள் உனக்கு கொடுக்கின்ற சோதனை ஒவ்வொன்றையும் இந்த வாழ்க்கையில் நாம் எதற்காக இருக்கின்றோம், ஏன் இருக்கின்றோம் என்கின்ற மனநிலைக்கு உன்னை தள்ளி விட்டு விடுகின்றது. எதிர்பாராத நேரத்தில் எதிர்பாராத உன் வாழ்க்கையில் நடக்கின்ற சில பிரச்சனைகள் எல்லாம் கருத்தில் கொண்டு எப்பொழுதுமே என் பிள்ளை நீ வேதனைப்பட்டு கொண்டிருப்பதை முதலில் நீ நிறுத்து. உன்னோடு இருக்கின்ற எல்லா நொடிகளிலும் இந்த வாழ்க்கை உனக்கு பலவிதமான மனிதர்களை காண்பித்து செய் கொடுத்து கொண்டிருக்கின்றது. அவர்களுடைய எண்ணம், அவர்களோடு பேசுகின்றார்கள், உன்னோடு பேச விடாமல் கூட இதற்கு என்ன காரணம் உண்டு என்ன தெரியுமா? உன் உடன் பிறந்தவரும் உறவானதும் எல்லோரிடத்திலும் உன்னை பற்றி குடும்பத்தை பற்றியும் எல்லா விஷயத்தையும் சொல்லி வைத்திருக்கின்றது. பல குறைகளை சொல்லி இருக்கின்றது. பல தேவையில்லாத விஷயங்களை பற்றி பேசிக்கொண்டிருக்கின்றது. அப்படி இருக்கும் பொழுது உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கின்ற பல விஷயங்களை பற்றி யோசித்து யோசித்து நீ தேவையில்லாத உன்னுடைய மனதில் இருக்கின்ற எண்ணங்களை எல்லாம் கைவிட்டு என்ன நடந்தாலும் எது வந்தாலும் நம் நாமாக வாழ வேண்டும் என்கின்ற எண்ணத்திற்கு உன்னை தள்ளி விட்டது எல்லாம் இந்த வாழ்க்கையில் நமக்கு எதுவும் கிடைக்காமல் என்று நீ யோசிக்கின்ற நேரம் இவர்கள் இந்த வாழ்க்கையில் உன்னை விரட்டி உச்சத்திற்கு அழைத்து சென்று விட்டார்கள். தேவையில்லாத குடும்பத்தை பற்றி மற்றவர்களிடம் பேசுகின்றார்கள். அவர்களோடு உனக்கு பழக்கம் ஏற்பட்டால் அதை கெடுக்கத்தானே முயற்சி செய்வார்கள். இவர்கள் பழக்கம் அங்கே குறைந்து விடும் அல்லவா? உண்மை தெரியும் பொழுது அவர்கள் இவரை வெறுத்து விடுவார்கள் அல்லவா? இதையெல்லாம் கருத்தில் கொண்டுதான் மேலும் மேலும் உன்னுடைய வாழ்க்கையில் தேவையில்லாத ஏதாவது ஒரு பிரச்சனையை செய்து கொண்டிருக்கின்றார்கள். ஏதாவது ஒரு விஷயம் இந்த வாழ்க்கையில் என்றும் நடந்து கொண்டேதான் இருக்கின்றது. இப்படியாக உன்னுடைய வாழ்க்கையை அழிக்க நினைக்கின்ற உன்னுடைய உடன் பிறந்த உறவு உன்னை முழுமையாக அழிக்க எண்ணவில்லை. எல்லா விஷயங்களிலும் உன்னை பார்த்து பொறாமை, எல்லா விஷயங்களிலும் இந்த வாழ்க்கையில் என்ன நடக்கிறது என்பதை தெரிந்து கொண்டு உன்னை காயப்படுத்த வேண்டும் என்கின்ற எண்ணம் இவர்களுக்குள் அதிகமாக இருக்கின்றது. எதிர்பாராத நேரங்களில் இந்த வாழ்க்கை உனக்கு கொடுக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் சரியாக புரிந்து கொள்ள நீ தயாராக இருந்து விட்டாயானால் இனி என்ன நடந்தாலும் இந்த வாழ்க்கையில் உனக்கு அதுவும் மிகுந்த பலனை கொடுக்கும் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். ஏன் தெரியுமா? இவர்களுடைய உண்மையான முகத்தை உனக்கு தெரிந்து கொள்வதற்கு கிடைத்த வாய்ப்பு, இவர்கள் யாரென்று உனக்கு தெரிந்து கொள்வதற்கு கிடைத்த நல்ல நேரம். இனிமேல் இவர்களிடம் கவனமாக இருக்க வேண்டும் என்பதை நீ உணர்ந்து கொண்ட நேரம். உடன் பிறந்த உறவாக இருந்தாலும் போட்டிகளும் பொறாமைகளும் அழிக்க நினைப்பது இங்கு அதிகமாக இருக்கின்றது. அடுத்தவர்களின் வாழ்க்கையை அழித்து அதில் இருந்து நன்மைகளை பெற நினைக்கின்றார்கள். மற்றவர்கள் மத்தியில்தான் மட்டும் இவர்கள் சிறந்தவர்கள் என்கின்ற பெயரை பெற வேண்டும் என்று நினைக்கின்றார்கள். எல்லோரும் முன்னிலையிலும் இந்த வாழ்க்கையில் தனக்கு நடக்கின்ற விஷயங்களை பற்றி பெரிதாக சிந்தித்து இந்த வாழ்க்கையில் என்ன நடக்கிறது, ஏது நடக்கிறது என்பதை பற்றி சரியாக புரிந்து கொள்ள பல முயற்சிகளை நீ செய்து கொண்டிருக்கின்றாய். இந்த வாழ்க்கையில் நல்ல நிலைக்கு உயர்ந்து கொண்டே இரு. உன்னை போல மனிதர் யாருக்கும் இல்லை, உன்னை போன்ற மனது யாருக்கும் இல்லை, உன்னை போல மற்றவர்களும் இருப்பார்கள் என்று ஒருபோதும் நினைத்து விடாதே. நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் மேலும் மேலும் உனக்கு பல நன்மைகள் நடந்து கொண்டுதான் இருக்கின்றது. நான் இருக்கும் வரை இந்த வாழ்க்கை உனக்கு தேடல்களை எல்லாம் அதிகமாக உன் கையில் கொடுக்கும். இது போன்ற தீய எண்ணங்கள் கொண்டவர்கள் அதிகமாக எதையும் நினைத்துவிடக்கூடாது. இது போன்ற தீய எண்ணங்கள் கொண்டவர்கள் உன் உடன் பிறந்த உறவோடு இருந்தாலும் அவர்கள் செய்கின்ற பாவங்கள் அவர்களுக்கு நிச்சயமாக தண்டனை கிடைக்கத்தான் போகின்றது.
யாரிடத்திலும் இருந்து இவர்கள் தப்பித்தாலும் தெய்வத்திடமிருந்து இவர்களால் தப்பிக்க முடியாது. குறிப்பாக இந்த அப்பனிடத்தில் இருந்து இவர்களால் தப்பிக்கவே முடியாது. தப்பிப்பதற்கான வாய்ப்பே கிடையாது என்பதை நீ புரிந்து கொண்டால் போதும். என் அன்பு குழந்தையே, உன்னோடு இருக்கும் பொழுது உன்னுடன் பிறந்த உறவின் மனதுக்குள் ஏற்பட்டு இருக்கின்ற இந்த மாற்றங்களை நல்வழிப்படுத்த உன் அப்பன் அத்தனை முயற்சிகளையும் செய்து கொண்டிருக்கின்றேன். இனி என்றும் உனக்கு நல்லது நடக்கும். உன்னுடைய உடன் பிறந்த உறவிடம் சற்று கவனமாக இரு என் தங்கமே. இந்த அப்பனுடைய ஆசீர்வாதங்கள் உனக்கு எப்பொழுதும் முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.